சார் இருங்க சார்,
எத்தனை டைம் சொல்லி கொடுத்தீங்க வண்டி எடுக்க சொல்லி?
எடுக்கிறேன்னா எதுக்கு சண்டை போடுறீங்க? இன்டர்வியூ போயிட்டு மேனஸா பிஹேவ் பண்ணுங்க.
இன்று மேனேஜ்னா அப்ப எனக்கு அவசரத்துக்கு நான் வண்டியை விடுறதுனால தான் கேட்குறோம்.
இல்லைண்ணா, இல்ல
எடுத்துறோம் சார். அதுக்கே இவ்ளோ ரூடா பேசுறீங்க நீ?
அம்மா நீங்க உட்காருங்கம்மா, நீங்க தயவுசெய்து உட்காருங்கம்மா.
ஏன் இவ்ளோ ரீச்ல இருக்கும்? மேபி இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு ஓரளவு தான் வந்து ஒரு நார்மலா ஒரு
தம்பி
நீங்க பிஎம்டபிள்யூ கார்
கடை.
தம்பி யாருப்பா வண்டி கீழே நிற்குது?
ஏன்னா என்ன வந்து
டூ வீலர் வந்து நிற்கிற ஸ்கூட்டி யாரு?
நம்மள்தான் ஸ்கூட்டி, நம்மள்தான் ஸ்கூட்டி நம்மள்து
இல்ல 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 எந்த
ஓ நீ இல்லை வா
உங்களோட
எந்த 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 எந்த
வண்டி இப்படிதான் இது இப்படிதான் பண்ணுவியா நீ? வண்டி ஒரு அவசரத்துக்கு ஆஸ்பத்திரி எடுக்க முடியுதா வண்டியெல்லாம்?
இல்ல அண்ணா இரு இல்லண்ணா நம்ம ஸ்கூட்டில கெஸ்ட் வந்திருக்காங்க.
யாரு அந்த நீங்க எப்போ எத்தனை டைம் சொல்லிக்க மாட்டேன்னா வண்டி இங்க விடாத, ஒரு அவசரத்துக்கு வண்டி எடுக்க முடியுதா?
நான் இப்ப விடலன்னா நம்ம எடுக்க சொல்றேன்.
இருங்க, நான் இருங்க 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 எடுத்துருவோம்.
யார் எடுக்கிறது? யார் யார்
இல்ல இல்ல இருங்க, நான் நான் பேசுறேன்.
இப்ப
உன்னை எத்தனை டைம் சொல்லியிருக்கேனா?
சண்டை சரி, நான் இன்டர்வியூ
இன்டர்வியூ எடுக்க வந்தா வண்டி ஓரம் வைப்பா, வண்டி விட்டு சொல்லியிருக்கேனா இல்லையா?
சார் சார் ஒரே நிமிஷம்.
இன்டர்வியூ போயிட்டு
வண்டி சார் வண்டி வண்டி எங்கள் தான்.
நீ யாரா? எதுக்குமா நீ எதுக்குமா பேசுற?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் எடுத்து
நான் உன்கிட்ட பேசுறேன் சார், பக்கத்துல நான் பேசிக்கிறேம்மா, நீ போய் உட்காருமா, நீ உட்காருமா.
இல்ல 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 நான் நீங்க உட்காரு, நீங்க உட்காரு.
ஏன் உன்கிட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கேன்?
ஆனா இன்டர்வியூ சரிங்க,
நீங்க சும்மா என் வண்டி ஒரு அவசரத்துல எடுக்க முடியுதா உங்களுக்கு? ஒரு அவசரத்துல நான் போக முடியுமா?
நீங்க உட்காரு.
சார் இருங்க சார்,
எத்தனை டைம் சொல்லி கொடுத்தீங்க வண்டி எடுக்க சொல்லி?
எடுக்கிறேன்னா எதுக்கு சண்டை போடுறீங்க? இன்டர்வியூ போயிட்டு மேனஸா பிஹேவ் பண்ணுங்க.
இன்று மேனேஜ்னா அப்ப எனக்கு அவசரத்துக்கு நான் வண்டியை விடுறதுனால தான் கேட்குறோம்.
இல்லண்ணா இல்ல
எடுத்துறோம் சார். அதுக்கே இவ்ளோ ரூடா பேசுறீங்க நீ?
அம்மா நீங்க உட்காருங்கம்மா, நீங்க தயவுசெய்து உட்காருங்கம்மா.
ஏன் இவ்ளோ
என்ன சொல்றேன், வாங்க போலாம். எதுக்கு நீங்க சண்டை போடு
எங்க போறது? எங்க போறது? ஒரு அவசரத்துக்கு எடுக்க முடியாது.
வண்டி எடுக்கிறது
இனிமே வண்டி விட்டுங்க, அப்புறம் வண்டி பஞ்சர் ஆகிறவங்க நீங்க தான் கரெக்டா இருப்பீங்க.
இதெல்லாம் பேசினா கரெக்டானு பாருங்க.
என்ன கரெக்டா என்ன பேசுனா?
நான் எடுக்கிறோம்னு சொல்றோம், அவங்க கெஸ்ட்
எத்தனை நேரம் சொல்லியிருக்கேன் நான்? சொல்லியிருக்கேனா இல்லையா?
அது தெரியாம பசங்க ஃபர்ஸ்ட் விடுவாங்கன்னா, இப்போ அவங்க கெஸ்ட்னா அவங்க
ஏன் வரவங்கள்ட்ட நீங்க தான்ப்பா சொல்லணும். வரவங்கள்ட்ட ஓரமோட சொல்லணுமா?
சரி எடுக்கல
சார் இருங்க, இப்ப உங்களுக்கு வண்டி தானே எடுக்கணும், அதுக்கே நீங்க இவ்ளோ பேசுறீங்க?
சார் நீங்க நீங்க உட்காருமா, நீங்க எதுக்குமே என்கிட்ட பேச வர?
வண்டி எந்த சார்? நீங்க ஏன் வண்டியை தான் சொல்றீங்க?
உங்களுக்கு எனக்கு பேச்சே இல்லைம்மா, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேம்மா, நீங்க யாருமா என்ன?
இல்ல இல்ல
சரி, அதையும் ரூடா பேசுறீங்க, ஒரு ரிக்வெஸ்டா சொல்லுங்க.
நான் அப்படிதான் பேசுவேன். என் வீட்டு வாசல்ல ஏன் வண்டி வர்றீங்க?
அதையும் ரூடா பேசுறீங்க சார்.
நான் அப்படிதான் பேசுவேன். என் வீட்டுல வண்டி விடுறதுனால தான் பேசுவேன்.
சரி அண்ணா, அது இல்ல இல்ல நீங்க அவங்க
உங்களுக்கு வண்டி எடுக்கணுமா? அதை எடுத்துடலாம்.
நீ என்னப்பா நீ என்ன பேசுற?
அவங்க கெஸ்ட், நான் அவங்க கிட்ட சண்டை நான்
பேசுனா அவங்க ஏன் என்கிட்ட பேசணும்? நீ பேசு.
முத ஒருத்தர்ட்ட எப்படி பேசணும் உங்களுக்கு தெரியுதா?
எதா இருந்தாலும் அது எனக்கு தெரியுமா?
எதுக்கு ரூடா பேசுறீங்க?
எனக்கு தெரியும். நான் ரெகுலரா இந்த வீட்டுல வண்டி இருக்கேன். எவ்வளவு நாளா இருக்கேன் இந்த வீட்டுல?
சரி அண்ணா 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 சரி விடுங்க, நான் எடுக்கிறேண்ணா, நீங்க போங்க, நான் அனுப்புறேன்.
வண்டியை முதல்ல எடுக்கிற வச்சுக்கோங்க.
நான் எடுங்க.
எனக்கு நீங்க உட்காருங்க சார், நீங்க உட்காருங்க சார்.
சார் அதான் சொல்றாரு சார். என்ன சார் நீங்களும்
உங்களுக்கு தெரியாது சார். ரெகுலர் ஒரு அவசர அவசரத்துக்கு எடுக்க முடியுதா எனக்கு?
நீங்க வந்து நேரம்
சார் வண்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் எதுக்கு நீங்க அப்படி பேசிட்டு இருக்கீங்க?
சரி எடு.
அப்படிதான் நான் பேசுவேன், நான் அப்படிதான் பேசுவேன்.
நான் எடுக்கிறேன்னா ஏன்
என்ன இவரு,
இதே உங்க வீட்டு கேட்ல முன்னால வண்டி விட்டா நீங்க விடுவீங்களா?
பஞ்சாயத்து? அது தப்புதான், அவங்க தெரியாம விட்டாங்கன்னா நான் எடு.
நீங்க தானே பாக்கணும், கீழே போய் பார்த்து நீங்க ஓரம் போட்டு வரணும். உங்கள்கிட்ட எத்தனை டைம் சொல்லிருக்கேன், இது ஃபர்ஸ்ட் டைமா? எத்தனை டைம் நடந்துருக்கு இது மாதிரி?
சரி, இத்தனை வாட்டி நடந்திருக்குன்னா இன்னைக்கு தெரியாம அவங்க விட்டுட்டாங்க.
அவங்க விடல, நான் தானே விட்டுட்டேன், எனக்கு தெரியாதுல்ல, நான் இதானே ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
நீ உங்ககிட்ட நான் பேசவே இல்லைம்மா, நான் அவர்கிட்ட தான் பேசுவேன்.
சார் உங்களுக்கு புரியுதா இல்லையா?
நீங்க சும்மா இருங்க.
வண்டி எந்தன்னு சொல்றேன் நானு.
கெஸ்ட் முன்னாடி அசிங்கப்படுத்தாதீங்க.
என்ன அசிங்கப்படுத்துறாங்க? இது அசிங்கமா உங்களுக்கு?
முத
எனக்கு எப்ப அவசரத்துக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அதான் வரோம்னு சொல்லணும்னா
எப்போ வரீங்க? எப்போ வரீங்க? எப்போ வரீங்க?
சரி, பின்ன பின்னாடி அனுப்புறானா. நீங்க நீங்க இங்க இருந்தா அப்புறம் வண்டி எப்படி எடுக்க முடியும் சொல்லுங்க.
சரி வாங்க, வண்டி எடுக்க வாங்க. வாங்க, வந்து வந்து வண்டி எடுக்க.
அவங்க ஏன்னா கூப்பிடுறீங்க? நான் தான் வரேன்னு சொல்றேனே.
அவங்க வந்து வண்டி எடுக்க சொல்லுங்க.
அது முத கொஞ்சம் நார்மலா சொல்லுங்க சார்.
நார்மலா சொல்ல முடியாது.
மொத இருங்களேன், முத ஒருத்தவங்க கிட்ட உங்களுக்கு மட்டும் தான் ரூடா பேச தெரியும், நீங்க
எப்பவுமே அப்படிதாங்க
எனக்கு தெரியுமா?
பேசாதீங்க.
எனக்கு பேச தெரியுமா?
இருங்க இருங்க, மொத ஒருத்தவங்க கிட்ட எப்படி தேர்ட் பர்சன் கிட்ட எப்படி பேசணும் முத கத்துக்கோங்க, ஓகேங்களா?
எல்லாருக்கும் உங்க வீட்டுல வந்து உங்க வீட்டுல வந்து அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. நான் உங்களுக்கு பேச தெரியும், நீங்க சொல்லிட்டு வேணாமா?
மரியாதை தானே பேசிட்டு இருக்கோம், மரியாதை தானே பேசிட்டு இருக்கோம்.
எங்கள்கிட்ட எங்களுக்கு தெரியும் எப்படி நாங்க நடந்துக்கிறோம்.
அப்புறம் என்ன வண்டி நான் விட்டுட்டேன், அது ஓகே சார், நான் தானே விட்டுட்டேன்னு சொல்றேன், அவங்களுக்கு தெரியாதுல்ல நான் விட்டது.
ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் விட்டுருக்காரு. நீங்க என்ன அவர் தானேப்பா பாத்துக்கிற சேனல்ல உள்ள நீ தானே நீ தானேப்பா பாத்துக்கணும்.
அவங்க அவங்க கிட்ட என்ன சண்டைக்கு போறீங்க? நான் எடுக்கிறேன்.
என்ன சண்டைக்கு போறாங்க?
அவங்க கெஸ்ட்னா அவங்க கிட்ட சண்டை போடுவாங்க. எவ்வளவு ஃபேமஸ் உங்களுக்கு தெரியுங்களா? எனக்கு தேவை தெரியலன்னா
எனக்கு யாரா இருந்தா எனக்கு என்ன? என் வீட்டுக்கு முன்னால வண்டி வண்டி விட்டா நான் கேட்க தான் செய்வேன். அது யாரா இருந்தா எனக்கு என்ன?
அது நார்மலா கேட்கணும் சார். நீங்க யார் என்னன்னு தெரியாம
நான் அப்படிதாங்க கேட்கணும்.
அவங்க ஆர்டிஸ்ட்,
ரூடாலாம் நீங்க பேசக்கூடாது, நார்மலா கேளுங்க.
எனக்கு ஆர்டிஸ்ட்னா எனக்கு என்ன வந்துச்சு?
அவங்க செலிபிரிட்டி. நீங்க பேசுற முறையே தப்பு.
அதெல்லாம் எனக்கு தெரியாமா?
நான் நீங்க வாங்கினேன். நான்
வண்டி விடு.
முத ஒரு மனுஷனுக்கு நார்மலா மரியாதை கொடுத்து பேச கத்துக்கோங்க.
ஆஹ் எனக்கு மரியாதை நீ சொல்லி தரவானாமா?
ஆஹ் அதுக்கப்புறம் அப்ப நீங்க எப்படி பேசுறீங்க?
சரியா?
அவர் சொல்றாரு என்னோட வண்டின்னு சொல்லிட்டு, நீங்க
உங்ககிட்ட பேசணும் அவசியம் இல்லை சார்.
எப்பவுமே நம்ம வந்து
உட்காருங்க, நீங்க சொல்லாதீங்க.
யாரா இருந்தா எனக்கு என்ன? நீங்க உட்காருங்க.
உங்களுக்கு மட்டும் தான் வாய் இருக்கிற மாதிரி நீங்க பேசாதீங்க சார், எங்களுக்கு தெரியும்.
எப்பவுமே நம்ம ஷூட் பண்ணும்போதுதான் வந்து
சரியா?
வண்டி எடுக்கணும்னா எடுத்துட்டு போறாங்க.
நீங்க பாருங்க,
நீங்க எப்பவுமே ஷூட் பண்ணும்போது தானே பிரச்சனை பண்றீங்க. அன்னைக்கு அப்படிதான் அவங்க
நீங்க வண்டி விடுறதுனால தாங்க நாங்க பண்றோம். சும்மா
எடுக்கிறதுனா
சார், அவங்க தெரியாம விட்டாங்க சார், விடுங்க சார்.
சொல்ல எப்படி தெரியாம விடுவாங்க?
நீங்க பாட்டு கண்ணா பின்னான்னு பேசுறீங்க. அவங்க
நான் பேசதான் செய்வேன். என்கிட்ட வண்டி விடுறதுனால
ஐயோ ஜி நீங்க விடுங்க
இல்ல
தான்.
சார். இப்ப உங்களுக்கு வண்டி தானே எடுக்கணும், எடுத்துரும்.
ஆமா, வண்டி
அப்ப நீங்க இவ்வளவு தூரம் பேசுனதுக்கு அப்புறம் நீங்க என்ன சாரி கேட்பீங்களா?
நான் பேசதான் செய்வேன். என் வீட்டுக்கு முன்னால வண்டி விட்டா நான் பேசதான் செய்வேன்.
நீங்க ஏன் அப்படி பேசுறீங்க? ரூடா பேசாதீங்க, நார்மலா சொல்லுங்க, நார்மலா சொல்லுங்க.
அப்படிலாம் முடியாது. எத்தனை டைம் சொல்றது? நீங்க வாங்க, வண்டி எடுங்க.
வந்தோடனே அப்படியே கத்துறீங்க.
நீங்க அப்புறம் ஷூட் பண்ணீங்க, முதல்ல வண்டி எடுங்க சார்.
நான் வாங்கின போலன்னு தானே சொல்றேன்.
நீங்க போங்க, நாங்க முடிச்சுட்டு வந்து எடுப்போம் போங்க.
நீங்க வாங்க, முடிக்க முடியாது.
இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் பேசிட்டீங்கல்ல நீங்க.
வண்டி வேணும். அதெல்லாம் முடியாது.
மொதல் ஒரு இங்க ஒரு விஷயம் நடக்குது, வந்து என்ன ஏதுன்னு பாத்துட்டு பேசணும். நீங்க பாத்து பேசுறீங்க, நான் முடிச்சுட்டு வந்து எடுக்கிறோம் போங்க.
வண்டி வண்டி எடுத்துட்டு அப்புறம் ஏன் நான் ஏன்
சரி நீங்க நீங்க வாங்க. அவங்க
ஜி நீங்க வாங்க, அவர் அவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்காரு,
நீங்க வந்து வண்டி எடுக்க சொல்லுங்க.
நான் ஒரு வண்டிக்கு இந்த பஞ்சாயத்தை நான் எடுக்கிறேன்னா ஸ்கூட்டி நீங்க நவுத்தி வச்சு நீங்களே போயிருக்கலாமா?
கண்டிப்பா நான் பஞ்சாயத்து பண்ணுவேன்.
நான் அவ்வளவு பெரிய
அது எப்படி எனக்கு
எந்திரிங்கண்ணா.
இவர் ஏதோ வேணும்னு பண்றாரு.
எனக்கு வண்டி எடுக்க சொல்லுங்க. இப்ப ஒரு அவசரம் ஒரு அவசரத்துனா நான் ஒரு நிமிஷம் இருங்க.
வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க தெரியாம எடுத்துட்டு போயிட்டாங்க.
இப்ப அவசரம் இல்லை உங்களுக்கு தெரியுது இல்ல? இது மாதிரி தான் எல்லாருக்கும் அவசரம்னா தெரியும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் தெரியுது இல்ல?
இல்ல அவர் பாட்டு கண்ணா பின்னான்னு கத்துறாரு.
அடே, எவ்வளவு செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்கோம், என்ன?
எவ்வளவு செலவு பண்ணா எனக்கு என்ன? எனக்கு அவசரத்துக்கு நான் முடியல, வண்டி வீட்டு வாசல் நிப்பாட்டினா
ஏன்னா இப்ப அவங்க கோச்சு போயிட்டாங்க, நான் தானே திருப்பி கூட்டு வரணும்.
அது உங்க பொறுப்பாச்சு. இது இந்த மாதிரி நடந்தா தான் அடுத்த டைம் நீங்க செய்ய மாட்டீங்க. போங்க, போய் வண்டி எடுங்க.
இல்ல அவர் ஏதோ ஒரு மாதிரிதான் பேசிட்டு இருக்காரு. என்ன சார் உங்களுக்கு அது சொல்லிருந்தீங்கன்னா நாமளா எடுத்திருப்போம்.
நான் ஒரே மாதிரி தான் பேசுறேன். வண்டி எடுக்க சொல்லுங்க, வேற எதுவும் சொல்லுங்க.
அது ஏன் ஒரு மாதிரி நீங்க வேணும்னா இதை கல
போங்க. எனக்கு என்ன இது வேணும்னு கலைக்கணும் இல்ல. ஒரு டைம் ரெண்டு டைம் பண்ணல, நிறைய டைம் பண்ணிருக்கேன்.
அப்புறம்
போங்க முதல்ல வண்டி எடுங்க.
இந்த வண்டி எடுக்குன்னு சொன்னா எடுக்க போறேன். நீங்க வந்து
ஆர்டர் போடுற மாதிரி போடுறீங்க.
இப்போ அதான் நான் சொல்றேன், வண்டி எடுங்க.
இவ்வளவு ரூடா பேசுனா அப்ப அவங்களுக்கு கோவம் வராதானே?
வந்தா வார்த்தை எனக்கு என்ன வந்துச்சு? நீங்க பேசிக்கிங்க அவங்கள்ட்ட, நான் ஏன் பேசணும்? என் வண்டி முதல்ல எங்க வீட்டு வாசல்ல இருந்து வண்டி எடுக்க
சா சாவி நான் நான் எடுத்துட்டு வரேன் போதுமா?
எடுங்க போங்க.
நீங்க வாங்க, எனக்கு இங்க உட்கார்ந்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
வண்டி பஸ் எடுக்க சொல்லுப்பா, அதுக்கப்புறமா வரேன்.
நீங்க வாங்க.
நான் வர முடியாது, வண்டி எடுத்துட்டு வா ஃபர்ஸ்ட். வண்டி எடுத்து எனக்கு வண்டி எடுத்து வண்டி எடுமா முதல்ல, வண்டி எடுத்து.
சார் என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனை? என்ன உங்களுக்கு பிரச்சனை? வண்டி தானே எடுக்கணும், அதுக்கே நீங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு வேலை இருக்குல்ல, டைம் ஸ்பெண்ட் பண்ணி நாங்க
நான் உட்காரதான் செய்வேன், உங்களுக்கு வேலை தான் எனக்கு.
வாங்க, ஏன்
வந்திருக்கோம்ல.
நான் சட்டை போடத்தாப்பா செய்வேன். என் வீட்டு முன்னால நீ வண்டி விட்டா என்ன பேசாம அவசரம் ஏன் இருந்தா என்ன?
ஆனா நீங்க வந்து ஹவுஸ் ஓனர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நானும் ஆபீஸ் காசு தானே இருக்கேன்.
வண்டி அதுக்காக வழி விடாம இருக்க முடியும்? வண்டி சாவி கொடுத்தா தானே.
நீங்க அவர்கிட்ட போய் சார் கேக்குறீங்க, நான் என்ன போய் பேசுற மாதிரி அவர் அவ்வளவு ரூடா வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு.
இல்ல அவரு இல்லைங்க, நீங்க இன்னைக்கு பேசிட்டு போயிடுவாங்க, நாளைக்கு எடுக்க விட மாட்டாருங்க அவரு. கீழ் வீட்டுல தொல்லை பண்ணுவாரு.
சரி நான் எடுத்து போறேன், நீங்க அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இப்படிலாம் ஒரு ஆள் நான் பார்த்தேன்.
ஏங்க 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அம்மா நீ போனா எனக்கு என்னம்மா வந்துச்சு? சும்மா
இல்ல ஆஹ் அதுதான் இப்படி நானா ஒரு வண்டி விட்டா நார்மலா எடுக்கணும்னு சொல்லுவேன்.
இல்ல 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 ஒரு
இப்படி எல்லாம் வந்து ரூடா உட்கார்ந்து பேசக்கூடாது.
இல்ல இல்ல ஒண்ணு இல்லைங்க, அவரு நமக்கு தெரிஞ்சவர் தாங்க. ஒரு நிமிஷம் வாங்க.
நீ வா வெளில வா, இங்க உள்ள வா.
சும்மா ஒரு சின்ன ஒரு சின்ன பிராங்குங்க.
சும்மா அவசரம்.
ஏன்
சும்மா சும்மா சின்ன prank. வாங்க வாங்க.
என்ன prank?
வாங்க வாங்க வாங்க.
ஏன் ஜி?
இல்ல அகல்யாவுக்கு கோவம் வருமான்னு செக் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே நல்லா வருது.
ஏன்?
நம்ம நம்ம அண்ணன் தான் அவரு. சும்மா
உட்காருங்க, உட்காருங்க.
இவங்களும் வந்து அவங்க ஈக்குவலா வந்து சண்டைக்கு வராங்க வரைஞ்சு கட்டிட்டு.
இல்ல ஒரு நார்மலா ஒரு ரெஸ்பெக்டோட பேசணும்ல ஒரு மனுஷனுக்கு தான். எனக்கு அதுக்குதான் கோவம் வந்துருச்சு. நீங்க சொன்னது பிரச்சனை இல்ல.
பாருங்க, என்ன சொன்னதுனால அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு பாருங்க, கண்ணெல்லாம் கலங்கிருச்சுங்க அவங்களுக்கு. கேமரா அங்க ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க டோருக்கு.
ஐயோ இது வேற ஏன் ஜி?
ஆரஞ்சு மண்டைக்கு வந்துட்டு prank பண்ணலாம் எப்படி?
அதான் அதான் நீங்க prank வந்து எக்ஸ்பெக்ட் தெரியும், ஆனா அது இப்ப என்கிட்ட பண்ணிட்டீங்க. Hi hi hi, sorry sorry
இல்ல உண்மையாவே வண்டி விட்டு தானே வந்திருக்கீங்க?
பரவாயில்ல.
sorry.
இல்ல ஆக்சுவலா உண்மையாவே வந்து கேட்டுக்கிட்டு தான் வண்டி விட்டு வந்திருக்காங்க. என்ன வச்சு prank பண்றேன்னு தெரியல. வண்டியை பார்த்துட்டு தான் இந்த மாதிரி பிளான் பண்ணோம்.
சரி புரியுது நீங்க இப்ப எப்படி எல்லாம் prank பண்ணீங்கன்னு சொல்லிட்டு.
சாரிங்க, சும்மா prank.
நான்.